தேவஸ்ய யஜமானஸ்ய ராதிகா கைலாசநாதன் நாமதேவஸ்ய ஜெயகுமாரி முருகன் நாமதேவஸ்ய விமலா கண்ணன் நாமதேவஸ்ய துர்காதேவி பாண்டியராஜன் நாமதேவஸ்ய கனிமொழி மாரிமுத்து நாமதேவஸ்ய ரம்யா சுப்பிரமணியன் நாமதேவஸ்ய சுதா சோமசுந்தரம் நாமதேவஸ்ய வெண்ணிலா மனோகரன் நாமதேவஸ்ய இந்திரா நாகராஜன் நாமதேவஸ்ய தேன்மொழி மதிவ மதிவானன் நாமதேவஸ்ய இலக்கியா குணசேகரன் நாமதேவஸ்ய பானுமதி பாலசுப்ரமணியன் நாமதேவஸ்ய மீனா கண்ணன் நாமதேவஸ்ய கஸ்தூரி வெற்றிவேல் நாமதேவஸ்ய ஆனந்தி கார்த்திக் நாமதேவஸ்ய நாம மௌனிகா பாரதி மோகன் நாமதேவஸ்ய ஜெயந்தி நடராஜன் நாமதேவஸ்ய கவிதா வைத்தியநாதன் நாமதேவஸ்ய கோமதி முருகேசன் நாமதேவஸ்ய கிருஷ்ணவேணி சுதாகரன் நாமதேவஸ்ய தேவி மோகன் நாமதேவஸ்ய சாந்தி சிவமூர்த்தி நாமதேவஸ்ய சத்யா செந்தில்குமார் நாமதேவஸ்ய பார்வதி அழகநாதன் நாமதேவஸ்ய பிரியா வேல்முருகன் நாமதேவஸ்ய லட்சுமி சிவானந்தம் நாமதேவஸ்ய சரண்யா கார்த்திகேயன் நாமாங்கஸ்ய ராணி செந்தில்நாதன் நாமதேவஸ்ய பிரியா கார்த்திக் நாமதேவஸ்ய கிருஷ்ணகாந்தி பன்னீர்செல்வம் நாமதேவஸ்ய வனிதா செல்வகுமார் நாமதேவஸ்ய ஜெயலட்சுமி சங்கரன் நாமதேவஸ்ய மாலதி சுப்பிரமணியன் நாமதேவஸ்ய கார்த்திகா மோகன் நாமதேவஸ்ய பானுப்பிரியா ராமசாமி நாமதேவஸ்ய யஜமானஸ்ய செல்வி முருகே முருகவீரன் நாமதேவஸ்ய சாந்தகுமாரி லக்ஷ்மணன் நாமதேவஸ்ய மகாலட்சுமி தமிழ்ச்செல்வன் நாமதேவஸ்ய தெய்வநாயக தெய்வானந்தம் ராஜாத்தி நாமதேவஸ்ய பாரதி ராஜகுரு நாமதேவஸ்ய மல்லிகா சண்முகம் நாமதேவஸ்ய புஷ்பா நாமதேவஸ்ய ஹேமலதா அருண்குமார் நாமதேவஸ்ய தமிழரசி சசிகுமார் நாமதேவஸ்ய தீபலட்சுமி செந்தில்குமார் நாமதேவஸ்ய அஸ்யாம் சந்தியா முருகவேல் நாமதேவஸ்ய தமிழரசி ராமன் நாமதேவஸ்ய அஸ்யாம் யஜமானஸ்ய சோபிகா கண்ணன் நாமதேவஸ்ய கனகா ரமேஷ் நாமதேவஸ்ய சசிகலா முருகானந்தம் நாமதேவஸ்ய கமலா பக்கிரிசாமி நாமதேவஸ்ய தீபிகா செல்வராஜ் நாமதேவஸ்ய கவிதா பன்னீர்செல்வம் நாமாங்கஸ்ய மஞ்சுளா செந்தில்நாதன் நாமதேவஸ்ய சண்முகப்பிரியா வேதமூர்த்தி நாமதேவஸ்ய அகல்யா ராஜா நாமதேவஸ்ய மகாலட்சுமி சிவக்குமார் நாமதேவஸ்ய கீதா ஆனந்த் நாமதேவஸ்ய சுமதி மோகன் நாமதேவஸ்ய பஞ்சவர்ணம் வைத்தியநாதன் நாமதேவஸ்ய கீதா பாலசுப்ரமணிய நாமதேவஸ்ய உமாதேவி சந்திரசேகரன் நாமதேவஸ்ய அனிதா தேவேந்திரன் நாமதேவஸ்ய பானுமதி நாமதேவஸ்ய யஜமானஸ்ய விஜயா நாமதேவஸ்ய. சில பேர் ஆத்துக்கார பேர் கொடுக்கல, கோச்சுக்காதீங்க. இந்த ஷீட்ல தான் படிச்சேன், நான் நோட்ல எழுதலை, நேரம் இல்லை. என்ன பண்றீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடுத்து பேர் கொடுத்துருங்க போறோம். பணம் நீங்க மெதுவாக கொண்டு வந்து கொடுங்க. பேரை ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டேன்னா எழுதுறது நல்லா இருக்கும், ஜாமானும் கொஞ்சம் ரெடி பண்ண நல்லா இருக்கும். ரியா தே ரியா ஸ்ரீ நாமதேவஸ்த தமிழரசி நாமதேவஸ்த சாந்தி நாமதேவஸ்த கலாராணி சிவகுமார் நாமதேவஸ்த வேதநாயகி ஜெயபால் நாமதேவஸ்ய மாலா வேதலிங்கம் நாமதேவஸ்ய வித்யா கருணா முருகானந்தம் நாமதேவஸ்த செல்வராணி பாலசுப்ரமணியம் நாமதேவஸ்ய பன்னீர்செல்வம் வாசுகி நாமதேவஸ்த பத்ர பவித்ரா தீபன் நாமதேவஸ்ய பத்திரா தீபன் நாம ஆலங்காடு பத்திரா தீபன் நாமதேவஸ்ய ஆஷா நாமதேவஸ்ய மதுநிலா நாமதேவஸ்ய யஜமானஸ்ய சக குடும்பானாம் பந்துவர்கானாம் க்ஷேமஜீவித்யவதயாயிர ஆரோக்கியானாம் திரகாத்த தீர்காயுஷ்ய லக்ஷ்மீ கடாட்சித்யர்த்த மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மி நித்ய பரிபூர்ண கிருபா கடாட்சித்யர்த்தம் மகாலட்சுமி நமः. அகிராத்மஜே பாக்யலட்சுமி கரதல கமலே சர்வதா தானலட்சுமி தோர்தண்டே வீரலட்சுமி ஹிருதய சரஸ்வதே சர்வதா காருண்யலட்சுமி அகில குடம்பரே கீர்த்திலட்சுமி அஷ்டலட்சுமி நித்ய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சித்யர்த்தம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனீஸ்வர ராகுகேது நவகிரதே நவகிரக தேவதா அனுகிரகாணாம் நவகிரகாணாம் ஆனுகூல்யதா சித்தியர்த்த மகாலட்சுமி அஷ்டலட்சுமி குணதேவதா அனுகிரகாணாம். எல்லாரும் நிறைய விளக்கு பூஜை பண்ணிருக்கேன், எல்லாம் சொல்ல வேண்டியில்லை. ஒரு ஆயிரத்தெல்லாம் பேசாம குங்குமத்தை போடுங்க.
நீ உள்ள உட்காந்துருங்க.
பூஜை பண்றவங்க யாரும் பேசக்கூடாது. குத்து விளக்கு வந்து மகாலட்சுமி நமக்கு எதுக்கு உட்கார்ந்துருக்கான பாவனையா எல்லாரும் ஒரு குங்குமம் மோதிரவரால் கட்டவர்களால் கொஞ்சமா குங்குமத்தை எடுத்து ஒரு ஆயிரத்துல குத்து விளக்கு பாத்திரம் போடுங்க.
ஆ
பூஜையில குத்து விளக்கு பூஜை ரொம்ப விசேஷமான பூஜை, சுமங்கலி பூஜை, இதெல்லாம் சேர்ந்து ரொம்ப விஷயம்.
பிடிச்சிக்கணுமா?
விளக்கிட்டோர் கூட வீண் போகாது. நம்ம வந்து கோயில்ல வந்து விளக்கேற்றி நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாம் வார்த்தைக்கார குழந்தையெல்லாம் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் பூஜை ஆரம்பிங்க. எல்லாரும் ஆயிரத்தி ரெண்டு போகணும். இடையில யாரும் பேசாதீங்க. பூஜை பண்றா பிள்ளைகளும் பேசக்கூடாது, இடையில வேலை தான் பார்க்கணும், பேசக்கூடாது.
கட்டணுமா? இந்த வர வர
எல்லோரும் அவ குலதெய்வத்துக்கு ஒரு குங்குமம் போடுங்க. அவ குலதெய்வம் மனசுல வச்சுங்க. ஓம் அங்காள பரமேஸ்வரி அம்பிகா ஜெய் நமஹ. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் அங்காள பரமேஸ்வரி அம்பிகா ஜெய் நமஹ. எல்லாரும் அவ குலதெய்வத்தை பேரை சொல்லி குங்குமத்தை போடுங்க. ஓம் ஸ்ரீம் I'm cream ஸ்ரீம் அங்காள பரமேஸ்வரி அம்பிகா ஜெய் நமஹ. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் சிவகாமி அம்பிகா ஜெய் நமஹ. ஓம் I'm cream ஸ்ரீம் சிவகாமி அம்பிகா ஜெய் நமஹ. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் சிவகாமி அம்பிகா ஜெய் நமஹ. ஓம் I'm cream ஸ்ரீம் சிவகாமி அம்பிகா ஜெய் நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவகாமி அம்பிகா ஜெய் நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் துர்கா தேவ்யை நமஹ. ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் துர்கா தேவ்யை நமஹ. ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் துர்கா தேவ்யை நமஹ. எல்லோரும் ஆயிரத்தி எட்டு அப்புறம் நூத்தி எட்டு குங்குமம் போடணும். ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாராஜை நமஹ. ஓம் ஸ்ரீமத் சுமனேஸ்வர்யை நமஹ. ஓம் ஸ்ரீலக்ஷ்மீ ஹண்டசம்பூதாய நமஹ. ஓம் தேவகாரிய சமுக்தாய நமஹ. ஓம் உத்யஸ்தபான சஹஸ்ராபாய நமஹ. ஓம் சதுர்பாக சமன்விதாய நமஹ. ஓம் ராகஸ்வரூபாட்சாய நமஹ. ஓம் குரோ குரோடாகாராங்கோஜ்வலாய நமஹ. மனோவேதகோதண்டாய நமஹ. ஓம் பஞ்சா பஞ்சாதன்மத்ரதாய நமஹ. வனிதாருண பிரபாபுர வஞ்சித்த பிரம்மாண்ட மண்டலாஜை நமஹ. சம்பகாசுரகிருத்தகா லவந்தகீலசஸ்தாய கோவிந்த மணீந்திர குணீந்திர கணக்கோடி மண்டிதாஜை நமஹ. ஓம் அச்சமீ சந்திர சாதோபிகாஜை நமஹ. முகச்சந்திரகலாப மிருகநாப விசேஷகாய நமஹ. ஓம் வதனஸ்மார மாங்கல்ய கிருணதோர தில்லிகாஜை நமஹ. ஓம் வஜ்ரலக்ஷ்மி பரிபால சர்வமீனவனோதனாய நமஹ. ஓம் நம சம்பபுஷ்பாப நாதாந்த கடாஜாஜை நமஹ. ஓம் தாரகாந்தி திரஸ்காரி நாதாபரணாதுராஜை நம. ஓம் கதம்ப மஞ்சுளோ சுல்பகற்பூர மனோகராஜ நம. ஓம் தாரங்க ஜுபலீ தமனோட மண்டலாஜை நம. ஓம் பத்மராகசிலாதத் பரிபாவி கல்பவே நம. நவபித்ரு பிம்பஸ்தியாதி சதன சத்ய சுத்த வித்யாங்குராஜ நம. திவிभ्राங்க ஜோத்பலாஜை நம. கற்பூர வீரிகாம சமர்த்திகந்தராஜ நம. நிஜாசல்லபமாதித்ய வினோதஜஞ்சாய நம. மந்தஸ்த பிரபாபுர வஞ்சித்த மோசனா மோர் மேதா மானசாய நம. அனகாலி சத்ரு ஸ்ரீமுக ஸ்ரீ விராஜிதாஜை நம. காமேச பக்தமாங்கல்ய சூத்திர சோபிதா கந்தராஜ நம. ஓம் கனகங்காத கேயுரு கமனி புதன்விதாய நம. ரத்தன கிரவே சிந்தாகலோலா பக்த பலம் விதாய நம. காமேஸ்வர பிரணமனித்திர பிரதான சன்யாய நம. நாப்ஜோல ரோமணி பலவத்யை நம. லக்ஷ்மீ ரோம நதாதார சமன்ய மத்தியஸ்தாய நம. ஸ்தானாபாரத அலமத்திய மண்டவந்தி வசுந்தராய நம. அருணா சௌசம்ப வஸ்திர பசதி கரிதண்டிகாய நம. தத்தனி கிங்கினி ரம்யா சதா சம பூஷிதாய நம. ஓ காமேச ஞான சௌபாகிய மார்த்துர் திவ்யாதி விகாய நம. ஓ மாணிக்ய முகுடாதார ஜானுவித்தி விராஜிதாய நம. இந்திரகோப பரிசக்த ஸ்மார தூணாவ ஜங்கிராய நம. ஓம் கூரகுத்வாய நம. கூர்மபுருஷ்டேன் பிரபதாந்திதாய நம. நகதி சஞ்சான நமஜன தமுனாய நம. பதத் திவ்ய பிரஜாபால பாலக்ய சௌரவாய நம. ஓம் சிஜ்ஜான மணிமஞ்சிர மண்டிதா ஸ்ரீ பதாம்புஜாஜை நம. ஓம் மாரளி மாரளி மந்தகமனாய நம. மகாலாவண்ய சேவிதாய நம. ஓம் சர்வாருணாய நம. அப்புறம் எடுத்துக்கலாம் உனக்கு. ஓம் சர் ஓம் சர்வாருணாய நம. அனந்தகந்தியாய நம. சர்வாபரணபூஷிதாய நம. சிவகாமேஸ்வரகத்தாய நம. ஓம் சிவாஜை நம. ஓம் சுவாதீன வல்லபாய நம. ஓம் ஸ்வேர் மத்தியஸ்திருந்தாய நம. ஓம் ஸ்ரீ மந்திரநாயகாய நம. சிந்தாமணிகிரகஸ்தாய நம. பஞ்சபிரம்மாசுதிகாய நம. மகாபத்மாடலி சம்மத்தாய நம. ஓம் கதம்பவனவாசின்யை நம. ஓம் சுதாசாகர் மத்தியஸ்தாய நம. ஓம் காமாட்சியை நம. ஓம் காமதாயின்யை நம. ஓம் தேவர்ஷி கனசங்காத சூமன்யத்த விபவாய நம. பண்டாசுரஜ சக்திசேன சமன்விதாய நம. ஓம் சம்பத்ரி சமாரோட சிந்தூர வரஜேவிதாய நம. அஜ்வாத ரசகோடி கோடி கோடி பிரவர்த்தி நம. சக்கரராஜ ரதாருட சர்வாயுத பிரசக்தி நம. ஓம் சக்கரராஜ ரதாருட சர்வாயுத நம. கேஜா சக்கரதர மந்திரணி பிரசேவிதாய நம. ஓம் கிரிச்சக்கரதாரூட தண்டநாத பிரகஸ்தாய நம. ஜுவாலா மாலினி சப்த வங்கினி பிரகார மத்தியஸ்தாய நம. பண்ட சன்ய ரதோதக்த சக்திவிக்ரம கர்ஷத்யை நம. நித்யா பாராங்குஷ திரிசக்தி அமுத்யாயை நம. கண்டபத்ர ரதோக்தபால விக்னநந்திகாய நம. மந்திரிணீயம்ப விரசித விஷாங்கான தோஷிகாய நம. விசுக்ராணார வாரகி வித்யானந்திகாய நம. ஓம் காமேஸ்வர மகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வராய நம. மகாகணேச நிர்மண விக்னேந்திர விஷத்யாயை நம. பண்டாசுரந்த நிமுக்த சத்ரி பிரசத்ரசன்யை நம. கராங்குலிஹத்ர நாராயண சக்தி நம. மகாபாதர்த்தனி நித்தங்க ரசிகன்யா நம. காமேஸ்வரஸ்து நிர்தக்த பண்டாசுர சன்யாகாத்யாய நம. பிரகமே மகேனாந்தி சேவ சம்மத்த வைபவாய நம. கரணேத்ராதி ஸ்கந்த காமஜ காம.